அரசியல் களத்திற்கும் அரசியல் ஆசானிற்கும் அன்புடன் வரவேற்கிறோம். என்னன்னா, அரசியல் களம்னு ஒரு சேனல் வச்சிருந்தோம். இப்போ நம்ம அரசியல் ஆசான்னு சொல்லிட்டு ஒரு புதிதாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ திருபுவனத்தில், சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் ஒரு கோயிலில் வேலை செய்து கொண்டிருந்த அஜித்குமார் என்ற ஒரு நபரை காவல்துறை விசாரணைக்காக அழைச்சிட்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட விசாரணைக்காக அழைத்துட்டு போனவரை அந்த ஜீப்லேயே வச்சிருந்து சுற்றி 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 நினைக்கிற இடத்தெல்லாம் நிறுத்தி அடிச்சு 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 அவர்கிட்ட விசாரிச்சு கடைசியில் நேற்று அவர் மரணித்து விட்டார். அவரை ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்காங்க. உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்கோன்னு சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் இறந்துட்டதாக தகவல். அவர் ஏற்கனவே இறந்த பிணத்தை தான் மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு வந்ததாக மருத்துவமனை வட்டாரங்கள் கூறுறாங்க. என்ன நடந்தது சம்பவம், அதை நம்ம விலாவரியாக பார்க்கலாம். ஒரு 2 பெண்கள் வராங்க. கார் எடுத்துகிட்டு வந்து கோயிலில் நிறுத்தணும்னு வராங்க. இந்த அஜித்குமார்ன்றவர் கோவிலில் ஒரு வாட்ச்மேன் வேலை மாதிரி பண்ணி பார்த்துட்டு இருக்காரு. காரை நிறுத்தும் போது இந்த இடத்துல நிறுத்தக்கூடாது, இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கீ கொடுங்க, நான் எனக்கு கார் ஓட்ட தெரியாது, வேற யாரையாவது விட்டு நான் காரை ஓரமாக எடுத்து விட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அதே மாதிரி காரை எடுத்து எங்கேயோ விடுறாங்க. இவங்களை விட்டுட்டு கோயில் உள்ள போயிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வர்றாங்க. கார் உள்ள வைத்த 14 சவரன் நகையை காணலைன்றாங்க. உடனே இந்த அஜித்குமார் என்ன சொல்றாரு, எனக்கு தெரியாது, நான் நீங்கள் கார் கொடுத்தீங்க, கார் கொடுத்தோடனே இந்த கீயை இவர்கிட்ட தான் கொடுத்தேன், அவர் தான் எடுத்துகிட்டு போய் அங்கே விட்டார், நீங்கள் அவரை கேட்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இவங்க காவல்துறையில் புகார் கொடுக்குறாங்க. கொடுத்த புகாரில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது மாதிரி நான் காரை கொடுத்தோம், காரில் இருந்த நகையை காணோம், இவர் தான் எடுத்திருப்பாருன்ற மாதிரி சந்தேகம் இருக்குன்ற மாதிரி கேட்டோன்னு காவல்துறை விசாரிக்கிறாங்க. விசாரணை என்பது எது போன்று இருக்கணும் அப்படின்னா, இவங்க எடுத்துட்டு போனாங்களா, வித்தாங்களா, வச்சிருக்காங்களா, இல்லை ஏதாவது பண்ணியிருக்காங்களான்னு விசாரிக்கிறதுல தப்பு இல்லை. அதற்காக கொலைவெறி தாக்குதல் நடத்தி ஒரு அஜித்குமார் என்ற அந்த ஒரு நபரை கொலை செய்தது மட்டுமல்லாமல் அவருடன் இருந்தவர்களையும் அடித்து துன்புறுத்தியிருக்காங்க. யார் இந்த காவல்துறைக்கு அடிப்பதற்கு உரிமை கொடுத்தாங்கன்றது மிகப்பெரிய கேள்வி. இந்த கேள்விக்கு விடை இருக்கான்னா விடை கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா நம்மில் பலர் காவல்துறைன்னு அடிக்கலாம், அவங்களுக்கு அந்த உரிமை இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. தவறு. அந்த தவறை வந்து இன்னைக்கு அடிச்சு அடிச்சு லாக்அப் டெத் ஆயிருக்கு. இன்னைக்கு லாக்அப்லேயே டெத்து, இறந்துட்டு இருக்காரு. போலீஸ் கஸ்டடியில இருக்கும்போது இறந்துருக்காரு. வழக்கு பதிஞ்சிருக்காங்களான்னா தெரியல, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களான்னா தெரியல. ஆனால் அவரை விசாரணை என்ற பெயரில் ஒருவரை கொலை செய்து விட்டார்கள். அந்த கொலைகாரர்கள் சிறையில் அடைக்கப்படுவார்களா? இல்லை. பணியிலிருந்து தற்காலிக நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிகபட்சம் இன்னும் 6 மாசத்துலேருந்து 1 வருஷம். நல்ல காவல்துறை அதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறு ஒட்டுமொத்தமாக அந்த காவல்துறைக்கே கெட்ட பேரை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கு. சைக்கோ போன்று செயல்படக்கூடிய காவல்துறை அதிகாரிகள்லாம் தவறுன்றது புரியணும். இன்னைக்கு அடித்ததன் விளைவு ஒரு உயிர் போயிடுச்சு. அந்த குடும்பத்துக்கு யார் நிற்பாங்க? இந்த காவல்துறை சார்ந்தவர்கள் உதவி செய்வார்களா? இல்லை. அந்த குடும்பம் நடுவில் நிற்குது, நட்ட நடுவில் நிற்குது.
இப்போ அவருடைய தம்பியை அதே மாதிரி முட்டி போட சொல்லிட்டு அதாவது பாதத்துல அடிச்சிருக்காங்க. முட்டி போட சொன்னா பாதம் தெரியல, அந்த பாதத்துல அடிச்சிருக்காங்க நிக்க வச்சு. தம்பி அடிச்சா அண்ணன் சொல்லிடுவாருன்னு சொல்லிட்டு. எங்கடா சட்டத்துல இடம் கொடுத்தாங்க இதெல்லாம்? எனக்கு புரியலையே. யாரு சட்டத்துல இதெல்லாம் இடம் கொடுத்தது? அடிச்சு உதச்சி ஒரு உயிரை எடுப்பதற்கு யார் அதிகாரம் கொடுத்தாங்க? அந்த உயிரை திரும்ப கொண்டு வர முடியுமா? முடியாது. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த மாதிரி ஒரு கொலவெறி தாக்குதல்? மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிக்கிறோம். இது போன்ற நீங்க பார்த்தீங்கன்னா ஃபெலிக்ஸு ஜெபராஜ் அவங்களுடைய கொலை வழக்கே இன்னும் முடிவுக்கு வரல. அதற்கு முன்பாக இன்னொரு லாக்அப் டெத் தமிழ்நாட்டில். ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. காவல்துறையினர் அவர்களுடைய பணியை சரியா செய்தா போதும். இந்த மாதிரி ஒரு மூர்க்கத்தனமான தாக்குதல் நடத்தக்கூடிய அளவிற்கு மனநிலை பாதிக்கப்பட்ட நல்ல மனநல மருத்துவராக பார்க்கணும் போல அவங்க. அதை விடுத்து விட்டு கையில கிடைக்கிறவனை கூப்பிட்டு போயிட்டு அடிச்சு கொலை பண்ணுவது என்பது இது கொலை குற்றம் தான். அவர்கள் 6 பேர் 7 பேர் அடிச்சுதான் சொல்றாங்க, 6 பேர் தான் கைது செய்யப்பட்டதா சொல்றாங்க, ஒருத்தர் தப்பித்திருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த 7 பேருமே வந்து கொலை குற்றத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட வேண்டியவர்கள். ஏன்னா அவர்கள் செய்தது கொலை தான். யார் செய்தாலும் கொலை கொலை தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த கொலை செய்த கொலை குற்றவாளிகள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும், அவர்கள் சிறையில் தள்ளப்பட வேண்டும். பணியிலேருந்து வேலையிலேருந்து நீக்கிட்டாங்கன்னா அது மட்டும் போதுமா? அது மட்டும் சரியா? ஒரு சாதாரண நபர் கொலை செய்து விட்டார் என்று சொன்னால் அவர் செய்து கொண்டிருந்த வேலையிலிருந்து நீக்கிட்டாங்க அப்படின்னு அது சரியா? அவரை சிறையில் தள்ள வேண்டாமா? விசாரணை என்பது அடுத்த கட்டம் இருக்கட்டும். தவறு செய்தவர்களை தெளிவாக தெரிஞ்சிடுச்சு, இந்த 7 பேர் தான் அந்த ஒருத்தருடைய கொலைக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சிறையில போடுங்க. இதை விட என்ன ஆதாரம் வேணும்? ஆதாரம் இல்லாத வழக்கெல்லாம் வீடு புகுந்து கைது பண்ணக்கூடிய காவல்துறை இந்த கொலை குற்றத்தை செய்த குற்றவாளிகளை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் அல்லவா? ஏன் அவர்களுடைய நேர்மை தவறுகிறது? நீதி ஏன் நிலைநாட்டாமல் போகிறார்கள் தெரியல. இனி இது போன்ற லாக்அப் டெத்கள் தமிழகத்தில் நடைபெறக்கூடாது என்பதுதான். நடந்தது நடந்துவிட்டது. அதற்கு தவறு செய்தவர்களுக்கு சரியான தண்டனை கிடைத்தால் மட்டுமே இனி வரும் காலங்களில் இது போன்ற தவறுகள் தமிழகத்தில் நடைபெறாது. தமிழகம் இது போன்று மாறிக்கொண்டு வருகிறது என்று சொன்னால் அது சரியான பாதை அல்ல என்பதுதான் தெளிவான கருத்தாக இருக்கிறது. இனி வரும் காலங்கள் இது போன்ற ஒரு குற்றச் செயல்கள் நடைபெறாமல் தடுக்க வேண்டும். அதற்கு காவல்துறை தெளிவாக நியாயமான முறையில் நடக்க வேண்டும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய்ஹிந்த்.